சொல்ல போனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்வை நீங்க பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்கள் அவங்களுக்கும் போட்டி நடந்துச்சு. அதுல உண்மை வென்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் அனுமதியோடு நிகழ்த்தி காட்டிய அற்புதம் வென்றது. சூனியக்காரர்கள் தோற்று போனார்கள். அவங்க பொய்ய அடிப்படையாக கொண்டு செயல்பட்டதுனால அது தோற்று போனது. பொய் இது தோற்று விட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சது உண்மை, அது அற்புதம்ங்கிறத விளங்குன உடனே அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இன்னா ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன், அகிலத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற மூசா மற்றும் ஹாரூனின் இறைவனாகிய அல்லாஹ்வை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறார்கள். சொல்றது யாரு? சூனியக்காரர்கள். அவங்க மூசா நபி வெளிப்படுத்திய அற்புதத்தை பார்த்துவிட்டு இது நாம செய்வதை போன்ற பொய் பித்தலாட்ட வேலை இல்லை, இது உண்மை, இது சத்தியம் என்ற அந்த சத்தியத்தை நம்பி விடுகிறார்கள். நாங்க ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். சொன்னா இப்ப ஃபிரௌன் அவன் தான் கூட்டு வந்தான். இந்த சூனியக்காரர்களை அழைத்து வந்தது யாரு? ஃபிரௌன். எதற்காக வேண்டி அழைத்து வந்தான்? தன் கருத்தை நிலைநாட்ட. தான் தான் உண்மையிலேயே இந்த உலகத்தின் மிக முக்கியமான இறைவன், ஆனா ரப்புக்கும் ஆலா, உங்களது உயர்ந்த இறைவன் நான் தான் என்று ஃபிரௌன் சொல்லிக் கொண்டிருந்தானே, அந்த கருத்தை நிலைநாட்டுவதற்காக மூசா நபியை தோற்கடிப்பதற்காகத்தான் ஃபிரௌன் வந்து அந்த சூனியக்காரர்களை அழைச்சிட்டு வந்தான். அழைச்சிட்டு வந்தா இங்க அப்படி மாறிட்டாங்க, முஸ்லீமா மாறிட்டாங்க. ஃபிரௌனுக்கு மாறு செய்கிறார்கள். ஃபிரௌன் எச்சரிக்கையெல்லாம் கொடுக்கிறான். அதையெல்லாம் விளங்கி கொண்டு ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் மன்னன், அதிகாரத்தில் உள்ளவன், சர்வ அதிகாரம் பொருந்தியவனாக அன்றைய உலகில் அவன் இருந்தான். அப்படிப்பட்ட ஒருவன் அழைத்து வரக்கூடிய சமயத்தில் அவனுக்கு மாத்தமாக உண்மையை விளங்கி கொண்டு தங்களை இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்ளும் போது அவன் எப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் இழைப்பான் என்று கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறாங்க. ஏத்துக்கிட்ட முன்னாடி யோசிச்சு பார்க்கிறாங்க. ஆஹா, இந்த ஃபிரௌன் ரொம்ப டேஞ்சரான ஆளாச்சே, இவன் கடுமையா மிரட்டுவான், கடுமையா எச்சரிக்கை செய்வான், தண்டிப்பான், அந்த அதிகாரம்லாம் அவனுக்கு இருக்கு. மன்னனாக இருக்கிறான், சாதாரண மன்னன் அல்ல, தன்னை இறைவன் என்று அறிவித்துக் கொண்ட மன்னன். எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இறைவன்ட்ட ஒரு துவா செய்யறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் இறைவனிடம் அந்த பொழுதில் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா, இறைவா எங்களுக்கு பொறுமையை தா, மன உறுதியை தா என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பிரார்த்தனை எதன் வெளிப்பாடு? ஃபிரௌன் எப்படிப்பட்ட கொடுமையை வேண்டுமானாலும் எத்தகைய அக்கிரமங்களை வேண்டுமானாலும் நம்மின் மீது திணிப்பான். அந்த நேரத்துல நாம உறுதி இழந்து விடக்கூடாது, பொறுமை இழந்து விடக்கூடாது, இந்த மார்க்கத்திலே நாம உறுதியாக இருக்கணும். எப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு பாருங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் இறைவனத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவா ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா, எங்களுக்கு சப்ரத்தா பொறுமையத்தா என்று அவர்கள் கேட்கிறார்கள். இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சூனியக்காரர்கள் சொல்றாங்க, இறைவா எங்களுக்கு பொறுமையத்தா. அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாங்க, அது ரொம்ப கவனிக்கத்தக்கது. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா வத்தவஃபனா முஸ்லிமீன், எங்களை முஸ்லிம்களாகவே மரணிக்க செய். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை!
இந்த ஃபிரௌன் எங்கள் மீது பல கொடுமைகளை இழைப்பான், அக்கிரமங்களை எங்கள் மீது ஏவுவான், தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை எங்கள் மார்க்கத்திலிருந்து பின்வாங்கும்படி என்ன வேண்டுமானாலும் செய்வான். அப்ப நாங்க உறுதியா இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதே வேளை எங்கள் உயிருக்கு பயந்து கொண்டோ வேறு வேறு நெருக்கடிகளுக்கு நாங்கள் பயந்து கொண்டு எங்களது மரணத்தை இஸ்லாத்திற்கு மாற்றமான மரணமாக எங்கள் மரணம் அமைந்து விடக்கூடாது. ஒத்த ஒஃபனா முஸ்லிமின், எங்களை முஸ்லிம்களாகவே மரணிக்கச்சு. அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்களுக்கு கவலையை பாருங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட புதிதிலேயே அவர்கள் கவலைப்படுகிறார்கள், ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தின்படியே மரணிக்க வேண்டுமே, இந்த இஸ்லாத்தின் கொள்கை நெறியை பின்பற்றியவனாகவே என்னுடைய மரணம் என்னை தழுவ வேண்டுமே. அந்த கவலை இன்றைக்கு இருக்கிறதா? நம் சமுதாயத்தவர்களுக்கு இருக்கிறதா? நம் சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு இருக்கிறதா? இளைஞர்களுக்கு இருக்கிறதா? பெண்களுக்கு இருக்கிறதா?